சில ஆண்டுகளுக்கு முன்னே வெற்றிவேல் என்ற ஒரு தலைமை ஆசிரியர் இருந்தார். அவர்களது மனைவி திருமதி லில்லி வெற்றிவேல். இவர்கள் ஊசியை கொண்டு துணியில் பல வகையான படங்களை தைப்பதில் திறமை பெற்றவர்கள். இவர்கள் வாழ்ந்த நாட்களில் வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் துணியை வைத்து எதையாவது தைத்து கொண்டே இருப்பார்கள். இப்படி தைப்பதையெல்லாம் பத்திரமாக வைத்திருந்து அவர்களுடைய நண்பர்களின் பிறந்த நாளைக்கோ திருமணத்திற்கோ திருமண நாளுக்கோ அன்பு பரிசாக அளிப்பார்கள். ஒருமுறை அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் இப்படி நேரம் கண்டுபிடித்து இவ்வளவு சிரமப்பட்டு சிறப்பாக தயாரித்து அதை மற்றவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், பலமுறை இதை விட்டுவிட வேண்டும் என்றுதான் நினைப்பேன். ஆனால் அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் யாருக்காக அந்த வெகுமதியை செய்து கொண்டிருக்கிறேனோ அவர்களை நினைத்து பார்ப்பேன். நான் கொடுக்கும் வெகுமதியை அவர்கள் மகிழ்ச்சியோடு பெற்று அதை திறந்து பார்த்து பூரிப்படைவதை என் மனக்கண்கள் காணும். அவர்களுடைய மகிழ்ச்சியையும் பாராட்டையும் எண்ணி பார்க்கும் பொழுது இது கடினமான காரியமாக இருந்தாலும் என்னால் விட்டுவிட முடியவில்லை என்றார்கள். மற்றவர்களை மகிழ பண்ண வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள்தான் இந்த உலகத்திலேயே நற்பேறு பெற்றவர்கள் என்று ஒருவர் கூறியிருக்கிறார். உங்கள் அன்பை வெளிப்படுத்தும் வண்ணமாக நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் வெவ்வேறு விதமான அன்பின் பதில் கிடைக்கும். நீங்கள் ஒருவேளை என்னை யாருமே நேசிக்கவில்லை என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் செய்யும் அன்பின் செயல்களை 2 மடங்கு ஆக்குங்கள். மற்றவர்களை பார்த்து புன்முறுவல் செய்வதோ அல்லது சின்ன சின்ன வெகுமதிகளை கொடுப்பதோ அல்லது உங்கள் அன்பின் வெளிப்பாட்டினால் நீங்கள் செய்யும் ஒரு செயலோ 2 மடங்காகட்டும். அன்பு தொற்றி பரவும் ஒன்று. அன்பு மற்றவர்களை ஈர்க்கும் ஒன்று. அன்பு காந்தத்தை போன்றது. அன்பு பூமரங் என்னும் கட்டையைப் போல. அன்பை நீங்கள் கொடுப்பீர்கள் என்றால் அன்பு மீண்டும் உங்களை தேடி வரும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள். ஏனெனில் அன்பு திரளான பாவங்களைப் போக்கும் என்று சத்திய வேதம் கூறுகிறது.